ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாயா. ஓம் ஐயகிளியும் சம்பம் பத்ரகாளியே நமக. மாயஜால் கிருஷ்ணன் சேனல் சார்பாக அனைவரும் வரவேற்கிறேன். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். இன்றைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆசிய பத்ரகாளி உபாசகர் அப்படிங்கிற முறையில் எனக்கு வந்து இப்போ ஓரளவுக்கு நான் கும்பிடும் பொழுது கும்பிட்றதுனால அல்லது நான் சில பேருக்கு வழிகாட்டல் செய் பத்ரகாளியை வழிகாட்டல் செய்து இவங்களை அந்த மந்திரம் சொல்லி வணங்குங்கன்னு சொன்ன வகையில் எல்லாமே நூறு பர்சன்ட் நம்பி வணங்கும் பொழுது கண்டிப்பாக அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நடக்குது. நீங்களும் நூறு பர்சன்ட் நம்புங்க. எல்லாம் ஏற்கனவே மந்திரம் சொல்லியிருக்கிறேன், பத்ரகாளி மூல மந்திரம். அந்த மந்திரமே சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைகளுக்கும் அதுக்காக போயிட்டு நீங்கள் வந்து எனக்கு ஒரு சாமி எனக்கு ஒரு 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 ஐம்பது லட்ச ரூபா ஒரு கோடி ரூபா பணம் கூட அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிங்கன்னா அதெல்லாம் நடக்காது. என் வாழ்க்கைக்கு தேவையான பணம் எனக்கு கிடைக்க எனக்கு ஒரு நல்ல வேலை கொடு, அல்லது வேலை சரியாக இல்லை, எனக்கு ஒரு மாற்றம் வேணும், அல்லது ஒரு எனக்கு தேவையான பணம் கிடைக்கிற அளவுக்கான ஒரு வேலை வேணும் அப்படி கேளுங்க. அது வந்து அதுக்கான ரூட்டை உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, அது வந்து ஃபைனான்ஷியலாக வந்து சொல்கிறது. எனக்கு தேவையான பணம், அதுக்கு தகுந்த வருமானம் உள்ள ஒரு வேலை வேணால் அது கிடைக்கும். சரிங்களா? உங்கள் ஆடம்பரத்துக்கு அப்படிலாம் அதெல்லாம் வந்து உதவாது. சரிங்களா? அதுமாரி சில பாதிப்புகள் இருக்குது அப்படிங்கிறவங்கெல்லாம் கிரக தோஷத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுட்டாங்க. நவகிரக தோஷத்தால் அஷ்டமசனி, ஜென்மசனி, கண்டசனி, அதில் ஒரு பாதிப்பாகி அடிக்கடி ஆக்சிடெண்ட்டு, பணம் இழப்பு, ஏமாறுறது, இது போல் சூழ்நிலையெல்லாம் இருக்குது அப்படின்னா, அந்தமாரி குரு அஷ்டம குரு, ஜென்ம குரு இது மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அதனுடைய பாதிப்பும் இருக்கும். அதுலேருந்தெல்லாம் காப்பாற்றி உங்களை ஓரளவுக்கு வழி நடத்தி செல்லும் பத்ரகாளி. நம்புங்க, நூறு பர்சன்ட் நம்புங்க. நூறு இல்லை இரநூறு பர்சன்ட் நம்புங்க. அதோடு இல்லாமல் ஒரு தக்க ஒரு குரு அப்படி இருந்து அவர் மூலியமாக நம்ம அதை வணங்கும் பொழுது, அவர் மூலியமாக அந்த மந்திரத்தை உபதேசமாக பெறும் பொழுது அது நூறு சதவிகிதம் அப்படிங்கிறது உங்களுக்கு மந்திர சித்தியாகி பலன்களை கொடுக்கும். ஆனால் சும்மா ஒரு தொடர்ந்து கும்பிட்டுட்டு வரணும். டெய்லி ஒரு இருபத்தோரு டைம் விளக்கேற்றி பத்திரக்காளியை வணங்கணும். ஒரு கல்கண்டு வச்சு தண்ணி வச்சு கும்பிட்டு வரணும். ஓகேங்களா? அப்போ தான் அது ஒர்க் அவுட் ஆகும். சும்மா ஒரு நாள் நூற்றி எட்டு தடவை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அதை நீங்கள் பாட்டுக்கு குப்புறம் அடித்து தூங்கிட்டு சாமியை கும்பிடாமல் இருந்தீங்க அப்படின்னா அதனுடைய பலன்லாம் கிடைக்காது. நம்புங்க. மந்திரம் தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் பம் பத்திரகாளியே நமக. அது நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். இதுதான் மந்திரம். பெருசாக நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். உங்களுக்கு முழு அளவில் பாதுகாப்பாக இருக்கும். துஷ்ட தெய்வங்களை அண்டாது, ஏவல் புள்ளி சுனிகள்லாம் உங்களை பாதிக்காது. இருக்கிறதும் ஓடி போயிடும், அதுக்கப்புறம் வராது. சரிங்களா?
வராகி மந்திரமும் போட்டிருக்கேன், அதுவும் கூட அந்த பாதிப்புகள் இருந்தெல்லாம் காப்பாற்றும். நான் ஒரு பத்ரகாளி உபாசகராக நான் வந்து என்னுடைய தெய்வம் அதை நான் உங்களுக்கு எல்லாருக்கும் உபதேசம் பண்ணுறேன். தட்சிணாமூர்த்தியை குருவாக நினச்சிட்டு ஓம் தட்சிணாமூர்த்தி குரு தட்சிணாமூர்த்தி பகவானே எனக்கு குருவாக இருந்து இந்த மந்திர சித்தியாக அருள் புரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்ரகாளி உபாசகராகிய என்னை மனசில் லேசாக நினச்சிங்க. என்னுடைய ஃபோட்டோ தான் இருக்குல்ல, பார்க்குறீங்கள, பத்ரகாளி உபாசகரே நான் வந்து ஜபிக்கிற மந்திரம் எனக்கு சித்தியாகணும்னு வேண்டிங்க. என்னுடைய பவர் அப்படிங்கிறது எதுவும் இருக்காது அதில். என்னுடைய ஆத்மா பவர், அது சூட்சம ஆத்மா, அது உங்களை ஆசீர்வதிக்கும். அந்த மந்திரம் அதனால் சித்தியாகும். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் அப்படி இல்லைன்னா குரு தட்சிணாமூர்த்தியே வேண்டிங்க. அவர் தான் எல்லாருக்குமே குரு, டாப் குரு அவர் தான். அவரை தட்சிணா குரு தட்சிணாமூர்த்தி பகவானே அடியேன் ஜபிக்க மந்திரம் சித்திக்க பழிக்க அருள் புரியவே சாகான்னு சொல்லிட்டு பத்திரகாளி மந்திரம் நூற்றி எட்டு வீதம் நான் சொன்ன மந்திரத்தை சொல்லுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், அதே சொல்லிட்டு வாங்க, நல்லாயிருக்கும் லைஃபு. ஒரு டெய்லி நூற்றி எட்டு உருவம் சொல்லிக்கிட்டே வாங்க. ரொம்ப கஷ்டத்தில் உள்ளவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும், கண்டிப்பாக சரியாயிடும். ஓகே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நான் உங்கள் பத்ரகாளி உபாசகர் ஜி கிருஷ்ணன். பை.